குடிகார குட்டியப்பா அன்றாட அரசியல் பற்றி தெரிந்து வைத்திருந்தான். ஆனால் தன் வீட்டு அடுப்பங்கரையில் சமையல் செய்வதற்கு அரிசி, பருப்பு, எண்ணெய் வாங்குவதற்கு பணம் தர வேண்டும் என்று தெரியவில்லை. மீன் குழம்பு கருவாடு இல்லைனா மனைவி அரும்புவின் தலைமுடியை இழுத்து தெருவில் நிறுத்தி வசைபாடுவான். ஆனால் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்கள் சண்டையை விலக்க மாட்டார்கள், வேடிக்கை பார்ப்பார்கள். இல்லையென்றால் அவங்க குடும்ப பிரச்சனை என்று ஒதுங்கி விடுவார்கள். கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்பதை வேத வாக்காக எடுத்துக்கொண்ட அரும்பு அப்பொழுதும் அழுது கொண்டே கூறினாள். இன்னும் அரை மணி நேரத்தில் கருவாட்டு குழம்பு சோறுடன் வாங்கியாரேன். அப்படி வா வழிக்கு என்று குட்டி அவளுடைய தலைமுடியை விடுவித்தான். அடியாத மாடு படியாது என்று சும்மாவா சொன்னாங்க? அரும்பு ஓட்டமும் நடையுமாக ரோட்டோர கடைக்கு போய் சோறும் கருவாட்டு குழம்பையும் வாங்கி வந்து குட்டிக்கு கொடுத்தாள். நீ சாப்பிட்டாயா, புள்ளைங்க சாப்பிட்டாங்களான்னு ஒப்புக்கு கூட கேட்காமல் தின்று தீர்ப்பான். இது தினமும் நடக்கிற கதைதான். குட்டி அரும்பு தம்பதிக்கு 2 பெண்கள். மூத்தவள் பெயர் மது, இளையவள் பெயர் நந்தினி. இருவரும் 7ஆம் வகுப்பு நகராட்சி பள்ளியில் படிக்கிறார்கள். சோறு போடுறாங்க, முட்டை கொடுக்கறாங்க, அதுக்காகத்தான் அனுப்புறோம். புத்தி இருந்தா படிச்சு பாஸ் ஆகட்டும் என்பான் குட்டி. ஒரு நாள் சக்தி நகர் முதல் தெருவில் உள்ள பங்களாவில் ஒரு சிமெண்ட் தொட்டி கட்டும் வேலைக்கு குட்டி சென்றான். வேலை முடியும் போது வீட்டுக்காரர், மேஸ்திரி, வீட்டு வேலைக்கு உனக்கு தெரிஞ்ச பொண்ணு இருந்தா சொல்லு என்று குட்டியிடம் கேட்டார். குட்டிக்கு தன் மூத்த மகள் மதுவை அனுப்பினால் என்ன என்று யோசித்தான். ஐயா, எனக்கு 2 பொண்ணுங்க இருக்குதுங்க, நானே என் மகளை உங்க வீட்டுக்கு வேலைக்கு அனுப்புறேன் என்றான் குட்டி. சொன்னபடியே அரும்பிடம் விஷயத்தை சொன்னான். அடியே, நம்ம மூத்த மக மதுவை வேலைக்காரியா ஒரு ஐயா வீட்டில் வீட்டோட சேர்த்துடலாம்னு இருக்கேன். ஏங்க, அவ பள்ளிக்கூடம் போற பொண்ணு, படிப்பை நிறுத்தலாமா? சரஸ்வதி தேவி அருளாலே அவ நல்லா படிச்சு ஒரு கவர்மெண்ட் வேலை உட்கார்ந்து செய்வான்னு ஆசைப்படுறேன். ஏண்டி, அவ இப்ப தளதளன்னு இருக்கிறா, வயசுக்கு வந்துட்டா எப்படியும் பள்ளிக்கூடத்தை விட்டு நிப்பாட்ட போகிறோம். நிலையா ஒரு வருமானம் வரப்போறதை ஏன் வேண்டாங்கிற? நீயும் தானே வீட்டு வேலை செய்யற, அவ செய்து சம்பாதிக்கட்டும். நான் அவளை நாளை காலையிலே அழைச்சிக்கிட்டு போகப் போகிறேன். சொன்னது சொன்னதுதான், குறுக்கே வந்த வெட்டி போடுவேன் என்றான் குட்டி. சமாதானத்திலிருந்து கோபத்துக்கு அவன் பேச்சு மாறியது. மறுநாள் காலை மதுவும் நந்தினியும் பள்ளிக்கு செல்ல சீருடை அணிந்து தயாரானார்கள். நந்தினி, நீ மட்டும் பள்ளிக்கு போ, அவ வரமாட்டா, கொஞ்சம் வேலை இருக்கு. நந்தினியை விரட்டி விட்டான். அவளும் ஓடிவிட்டாள். மது, உனக்கு அதிர்ஷ்டம் காத்திருக்கு, இனி புஸ்தகத்தை கட்டிக்கிட்டு அழ தேவையில்லை என்று ஆசை வார்த்தை கூறினான். பின்பு மதுவை அழைத்து கொண்டு சக்தி நகர் வீட்டுக்காரர் வீட்டை அடைந்தான்.
கொலைக்களத்துக்கு தான் இழுத்து கொண்டு போகிறார்கள் என்று ஆட்டுக்குட்டிக்கு தெரியுமா? அந்த நிலையில் மது தன் அப்பாவுடன் சென்றாள். கோவிந்தசாமி குமாரசாமி என்னும் சகோதரர்களின் வீடு. குமாரசாமி வீட்டைச் சுற்றியுள்ள நடைபாதையில் இடமிருந்து வலமாக சுற்றுவார். அதே சமயம் கோவிந்தசாமி வலது பக்கத்திலிருந்து இடது பக்கம் சுற்றுவார். இருவருமே கை வைத்த பனியன் வேட்டியில் இருப்பார்கள். மூத்தவர் கோவிந்தசாமி திருமணத்தை வெறுத்தார். இளையவர் குமாரசாமி இன்னும் திருமணம் செய்து கொள்ளவில்லை. அண்ணன் காட்டும் பெண்ணுக்கு தாலி கட்ட தயாராக இருப்பவர் குமாரசாமி. அண்ணன் கிழித்த கோட்டை தம்பி தாண்ட மாட்டான். ஊறுகாய் வகைகள், மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, சாம்பார் பொடிகள், மிக்ஸ் போன்ற உணவு பண்டங்களை பாட்டில்களிலும் டின்களிலும் பக்குவமாக அடைத்து ஏற்றுமதி செய்வது இவர்கள் வியாபாரம். தயாரிப்புகளுக்கு சாமிஸ் என்று பெயர் சூட்டி பதிவு செய்திருந்தனர். குட்டியுடன் ஒரு குட்டி மதுவை பார்த்ததும், சொன்னபடியே வந்துட்டியே, இதுதான் உன் டாட்டரா என்று மூத்தவர் கேட்டார். திருப்தி என்று முகபாவத்தில் காட்டியதும், சம்பளம் எவ்வளவு எதிர்பார்க்கிற என்று கேட்டதும் குட்டி உசாரானான். 5000 அல்லது 6000 கேட்கலாம் என்று யோசித்த போது கோவிந்தசாமி இன்ப அதிர்ச்சி கொடுத்தார். 10,000 ரூபாய் சம்பளம், இங்கேயே சாப்பாடு, தனி ரூமில் தங்கலாம், என்ன சொல்ற? கரும்பு தின்ன கூலியா, அல்வா சுவைக்க ஆலோசனையா? குட்டி சரிங்க, இனி அவள் உங்க பொண்ணு, இப்ப கை செலவுக்கு என்று இழுத்தான். மூத்தவர் உள்ளே போய் 2000 ரூபாய் நோட்டை நீட்டினார். குட்டி நன்றி கூறினான். ஐயா, நீங்க நல்லா இருக்கணும். ஏ மது, புத்தியாய் பொழைச்சுக்கோ என்று சொல்லிவிட்டு மகளை விட்டு பிரிந்தான். வெயில் இல்லை, குளிரடித்தது. சாராயக்கடை வா வா என்று அழைத்தது. குட்டி மனம் துள்ளியது. இரவில் தங்கை நந்தினிக்கும் அம்மா அரும்பிற்கும் தூக்கம் வரவில்லை. கண்ணீரில் தலையணைகள் நனைந்தன. உயிரோடு மகளை பறிகொடுத்து விட்டோமே என்று தாயுள்ளம் தவித்தது. சாப்பிட முடியவில்லை. பசுமாடு கூட இறந்து போன கன்றுக்குட்டியின் உடலை பாசத்துடன் நாவால் தடவி கொடுக்கும். கொஞ்சம் கூட கவலையில்லாமல் முழு நேர பணியில் மகளை தள்ளிவிட்டோம் என்ற வருத்தம் இல்லாமல் குட்டி குரட்டை விட்டு கொண்டிருந்தான். அரும்புக்கு இன்னொரு பயம் தொற்றிக்கொண்டது. பணத்தாசை பிடித்து அலையும் புருஷன் எங்கே நந்தினியையும் ஏதாவது ஒரு நரகத்தில் தள்ளுவானோ என்ற பயம்தான். அரும்பு நந்தினியிடம் தான் பட்ட கஷ்டங்களை ஒரு தோழியிடம் சொல்வது போல எடுத்துரைத்தாள். அம்மா, நான் சின்ன பொண்ணு, நீ சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்பா குடிச்சிட்டு கூத்தடிக்கிறது தான் எல்லோருக்கும் தெரியும். அவர் அடிச்சா நீ பட்டுக்கிற, திட்டுனா கேட்டுக்கிற. வீட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டாராம், சாப்பாடு மட்டும் ருசியா இருக்கணுமா? நீ ஒரு வாய் செத்த பூச்சி. ஏம்மா எவ்வளவு நாள் தான் பொறுத்துக்குவ? நீ வீட்டு வேலை செய்து கிடைக்கிற பணத்திலே தானே வண்டி ஓடுது.
வயசு பொண்ணை சொந்தக்காரங்க வீட்டில் கூட இரவு தங்க விட மாட்டாங்க. அப்படி இருக்கச்ச எப்படிம்மா பெத்த மகளை முன்பின் தெரியாதவங்க வீட்டில் முழு நேர வேலைக்கு நீயும் அப்பாவும் ஒத்துக்கிட்டீங்க என்று ஆத்திரத்தை கொட்டி தீர்த்தாள். நந்தினி அப்பாவை கேட்டாள். ஏம்பா அக்காவை எங்கே விட்டு வந்திருக்கீங்க? அக்காவை பார்க்கணும் போல் இருக்கு என்று சினுங்கினாள். ஏய் அழாதே, 10,000 ரூபா சம்பளத்திலே வேலைக்கு சேர்த்திருக்கேன். சரிப்பா, என்னை அழைச்சிட்டு அங்கே போய் காட்டுங்கப்பா. ஏ கழுத, வேலை செய்கிற இடத்துக்கு போனா அவங்க அக்காவை டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க. ஆமாம்ப்பா, நீங்க சொல்றது சரிதான் என்று சொன்னாள். குட்டிக்கு திருப்தியாயிற்று. ஆனால் 5 நிமிஷம் கழித்து அவனுக்கே தேள் கொட்டும் உணர்ச்சி ஏற்பட்டு துடிதுடித்தான். பெற்ற மகளை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கே தோன்றியது. அரும்புவை பார்த்தான். அவள் அழுது அழுது முகம் வீங்கிவிட்டது. அரும்பு வா, நந்தினிக்கு மதுவை பார்க்க வேண்டும் என்று துளைக்கிறாள், ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரலாம் என்றான் குட்டி. அரும்பு முகத்தை கழுவிக்கொண்டு புடவையை சரி செய்து கொண்டு புறப்பட்டாள். நந்தினி தயாராக இருந்தாள். மூவரும் நடந்தே சென்றார்கள். நீளம் அதிகமுள்ள சாலை வளைந்து வளைந்து வழிகாட்டியது. ஒரு வழியாக சக்தி நகர் முதல் தெருவை அடைந்தார்கள். காலிங் பெல்லை குட்டி அழுத்தினான். கோவிந்தசாமி கதவை திறந்து யாரு நீங்க என்று கேட்டார். நான் தானுங்க குட்டி, எங்க பொண்ணு உங்க வீட்டில் வேலை செய்ய ஒப்படைத்தேனே என்றான் குட்டி. சாரி, ஒரு மணி நேரத்துக்கு முந்தி வந்திருந்தா பார்த்திருக்கலாம். ஃப்ளைட்டில் தம்பி கூட்டிட்டு போயிருக்கான். ஹைதராபாத்துக்கு ஒரு கல்யாணத்தில் கலந்துக்கிட்டு 4 நாளில் திரும்புவாங்க. என்ன சார், கல்யாணத்துக்கு இவளை ஏன் அழைச்சிட்டு போனார்? குட்டி, தம்பிக்கு திடீர் திடீர்னு காக்கா வலிப்பு வரும். அதுவும் ஃப்ளைனில் போனால் பயமாக இருக்கும். அதான் அவளை கூட அனுப்பிச்சேன். சார், நீங்கள் என் பொண்ணை வெளியூருக்கு அதுவும் 4 நாளைக்கு அனுப்பியிருக்க கூடாது. அவ பயந்திருப்பா. குட்டி, முழு நேரம் எங்கள் வீட்டில் தங்கறதுக்கு நீ சம்மதம் கொடுத்திருந்தியே, நீ கையெழுத்து போட்டு கொடுத்த லெட்டர் காட்டட்டுமா? எல்லாமே ஞாபகம் இருக்கு. இருந்தாலும் பெத்த பொண்ணு கண்ணுலேயே நிற்கிறா, பார்த்துட்டு போகலாம்னு தான் வந்தோம். நானாவது சாராயத்தை குடிச்சேன்னா வீடு வாசல் குடும்பத்தை மறந்துடுவேன். ஆனா என் பொண்டாட்டி சோறு தண்ணி தூக்கம் இல்லாம பித்து பிடிச்சவ போல இருக்கா. இதோ பாருங்க, தங்கச்சிக்காரி நந்தினி, அவளுக்கும் அக்காவை பார்க்கணுமாம். அதான் நாங்க 3 பேரும் வந்துட்டோம்ங்க. குட்டி முதலில் நடித்தான். பிறகு உண்மையிலேயே உணர்ச்சி வசப்பட்டான். 4 நாள் கழிச்சு வாங்க, உங்க பொண்ணை பாருங்க, அவகிட்ட தனியா பேசுங்க. அவளுக்கு இந்த இடம் பிடிக்கலைன்னு சொன்னா. உங்க பொண்ணை அழைச்சிக்கிட்டு போங்க, எனக்கு வருத்தமில்லை. அரும்புவும் நந்தினியும் குட்டியை பார்த்தார்கள். குட்டியின் வார்த்தைகள் பொண்ணை திருப்பி கூட்டிக்கிட்டு போறோம்னு வருமா?
ஆவலுடன் எதிர்பார்த்த அரும்புவுக்கும் நந்தினிக்கும் அதிர்ச்சி. இல்லைங்க, மது உங்க வீட்டிலேயே தங்கட்டும். குட்டி இப்படி குட்டிக்கரணம் போடுவான்னு அரும்பு எதிர்பார்க்கவில்லை. ஏங்க என்ற கேள்விக்குறியை முகக்குறிப்பில் காட்டினாள். அதற்கு பதிலாக அடங்குடி என்று குட்டி முகம் சுளித்தான். கோவிந்தசாமி தனது கைப்பையில் இருந்து 100 ரூபாய் நோட்டை நந்தினிக்கு கொடுத்தார். அப்பா அம்மாவிடம் கொடுக்காதே, ஆசைப்பட்டதை வாங்கி சாப்பிடு என்றார். அடுத்து அரும்புவிடம் 500 ரூபாய் நோட்டை கொடுத்தார். தாயி, உனக்கு எவ்வளவு கொடுத்தாலும் தகும், குடும்பத்தை கட்டி காக்கற, உனக்குன்னு எந்த சௌகரியமும் செய்துக்கலை, உன் மக மதுதான் சொன்னா என்றார். நமக்கு அதிகப்படியா தருவார் என்று குட்டி எதிர்பார்த்தான். ஆனால் அவர், குட்டி மேஸ்திரி, உனக்கு எவ்வளவு கொடுத்தாலும் சாராய கடையில ஒழிச்சிடுவ, அதனால என்று இழுத்தார். சீட்டுக்கட்டு கோட்டை சிதறுவது போல குட்டி கட்டிய கோட்டை நொறுங்கியது. சார், என் பொண்ணை பார்க்க முடியலையேன்னு மனசு கிடந்து துடிக்குது. அதோட சொரிநாய் மாதிரி ஒரு கடன்காரன். சார், என் கைவிரல்கள் எல்லாம் நடுங்குது பாருங்க என்று பிச்சைக்காரத்தனமாக கெஞ்சினான். பாரு குட்டி, நாங்க வியாபாரிங்க, கணக்கு பார்க்குறவங்க. முன்னாடி ஒரு 2000 ரூபாய் கொடுத்தேன் சார். சம்பளம் வேற, சந்தோஷத்துல கொடுக்கறது வேற, உங்களுக்கு தெரியாதா என்று குலைந்தான். சரி, இனி சம்பளத்தை தவிர சல்லி காசு கொடுக்க மாட்டேன். ஒத்து வரலைனா உன் பொண்ணை போலீஸ்லே ஒப்படைச்சிடுவேன், என்ன சொல்ற என்று சொல்லி 500 ரூபாய் நோட்டை கொடுத்தார். சுருங்கிய முகம் விரிந்தது. நாங்க புறப்படுறோம் என்றான் குட்டி. கோவிந்தசாமி உள்ளே போய் ஒரு ஊறுகாய் பாட்டிலை வாங்கி கொண்டு வந்து கொடுத்தார். அதை அரும்பு வாங்கி கொண்டு கை கூப்பினாள். மூவரும் விடை பெற்றனர். பாதி தூரத்தில் குட்டி, நீங்க போங்க, நான் பின்னாலே வரேன் என்று அவர்களை போகவிட்டான். அவன் நேராக சாராய கடையை நோக்கிச் சென்றான், தாக சாந்தி செய்து கொள்ள. அரும்புவும் நந்தினியும் தெருவோரத்து கரும்பு சாறு வண்டி அருகே நின்றனர். ஐஸ் போட்ட கரும்பு சாறு வாங்கி இரண்டு பேரும் குடித்தனர். தொண்டை குளிர்ந்தது, வயிறு நிரம்பியது. பள்ளிக்கூடத்தில் தமிழாசிரியர் நந்தினியை பார்த்து மது ஏன் வரவில்லை என்று கேட்டார். நந்தினி முதலில் அவளுக்கு சடங்கு நடக்குது என்று பொய் கூறினாள். உண்மையை சொல்லு, உங்க அப்பன் குடிவெறியில் காலை உடைச்சிட்டானா என்று அன்புடன் கேட்டார். இவரிடம் சொன்னால் ஏதாவது நல்ல வழி காட்டுவார் என்று எண்ணிய நந்தினி அழுது கொண்டே நடந்தவற்றை சொன்னாள். நந்தினி, சாமி சகோதரர்கள் பற்றி நற்றமிழ் பத்திரிகையில் கண்டன அறிக்கையை படிச்சேன். நீ சின்ன பெண், உன்னால் அங்கே இங்கே அலைய முடியாது. நீங்க கோவிந்தசாமியை அவர் பங்களாவில் சந்தித்ததாய் சொல்றீங்க. பங்களாவை காட்டு, அடுத்து என்ன செய்யலாம் என்று திட்டம் போடலாம் என்றார். நந்தினி அவரை அழைத்து கொண்டு சென்றாள்.
தமிழாசிரியர் ஒரு பொதுநல விரும்பி. நண்பர்கள் நற்பணி மன்ற தலைவர். மன்றத்தின் செயல் வீரர்கள். மொழி வளர்க்கவும் சமூக அநீதிகளை எதிர்த்து போராடவும் உறுதி எடுத்து கொண்டவர்கள். நந்தினி அவரை அழைத்து கொண்டு சென்றாள். வங்கியில் அதிகாரியாக ஒருவர், ஊழியராக ஒருவர், கோயம்பேடு காய்கறி வியாபாரி ஒருவர், ஆட்டோ ஓட்டுநர் ஒருவர், இப்படி பல பேர் தொழில் வேறு வேறாக இருந்தாலும் கொள்கைகளில் ஒன்றுபட்டு உறுதியுடன் போராடுவர். நடந்து செல்லும் போது தமிழாசிரியர் பேசிக்கொண்டு வந்தார். குழந்தைகளின் வருமானம் குடும்பத்துக்கு அவமானம் என்றும், படிக்கிற வயசில் பள்ளிக்கு அனுப்பாமல் வேலைக்கு அனுப்பி பணத்தை வாங்கிக் கொள்வது சட்டப்படி குற்றம், சிறுவர் சிறுமியர்களை வேலைக்கு சேர்த்து கொள்ளும் உரிமையாளர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று மத்திய மாநில அரசுகள் விளம்பரப்படுத்தியிருக்கிறார்களே, பார்க்கவில்லையா அவர்கள் என பேசிக்கொண்டே சென்றார். வீடு பூட்டி கிடந்தது. ஏமாற்றமடைந்த தமிழையா நந்தினியை பார்த்து, சரி, நான் கவனிக்கிறேன், நீ வீட்டுக்கு போ, நடந்த விஷயத்தை உன் அப்பாவிடம் இப்போது சொல்ல வேண்டாம் என்று கூறி அவளை அனுப்பினார். தமிழாசிரியர் மாலையில் மன்றத்தின் சார்பில் அவசர கூட்டம் கூட்டினார். தோழர்களே, குழந்தை தொழிலாளர் பற்றிய தகவல் கிடைத்திருக்கிறது. நான் சொல்லும் விலாசத்தில் ஊறுகாய் ஏற்றுமதி வியாபாரம் நடத்தும் சகோதரர்கள் வசிக்கிறார்கள். அவர்கள் பருவமடையாத என் மாணவியை வீட்டோடு வேலைக்கு அமர்த்தியிருக்கிறார்கள். பெண்ணின் அப்பா வீடு கட்டும் பணியாளர். அவர் ஒரு மொடா குடியர். பணத்துக்கு ஆசைப்பட்டு பெண்ணை பள்ளிக்கு செல்வதை நிறுத்திவிட்டு வேலைக்கு அமர்த்திவிட்டார். நாம் இதை தடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். தோழரே, எப்படி இதை முறியடிப்பது? தமிழையா சொன்னார், காவல்துறையிடம் பிரச்சனையை சொன்னால் பூதாகரமாகிவிடும். இதில் அரியா பெண் பகடைக்காயாக சம்பந்தப்பட்டு கிடக்கிறாள். முளையிலேயே கிள்ளிவிடலாம் என்று நினைக்கிறேன். கோவிந்தசாமியின் வீட்டை ரகசியமாக கண்காணிக்க வேண்டும் என்றார் ஆட்டோ ஓட்டுநர். அதை நான் செய்து நாளைக்கே தெரிவிக்கிறேன் என்று உறுதி கூறினார். தமிழையா இரண்டு தோழர்களுடன் குட்டியை மடக்கினார். நான் பள்ளி ஆசிரியர். உன் மகள் மதுவை பள்ளிக்கு ஏன் அனுப்பவில்லை? அவ வயசுக்கு வந்துட்டா, அதனால நிறுத்திவிட்டேன். எங்க ஜாதி வழக்கப்படி வயசுக்கு வந்த பெண்ணை வெளியில் அனுப்ப மாட்டோம். அப்படின்னா கோவிந்தசாமி வீட்டுக்கு வேலைக்கு அனுப்பிட்டீங்களே, அது ஏன்? நாங்க காவல்துறை நண்பர்கள் சார். என் பொண்ணு அவ. அனுப்புறதும் அனுப்பாததும் என் இஷ்டம். அது சட்டப்படி குற்றம். இன்னொரு குற்றம், அவளை முழு நேர பணிக்கு அனுப்பியிருக்கீங்க. குழந்தை தொழிலாளர்கள் சட்டப்படி மாபெரும் குற்றம்.
குட்டி மிரண்டான். என்னடா வம்பா போச்சு, அன்றாடம் தண்ணிக்கு வழி செய்துட்டோம்னு சந்தோஷப்பட்டிருந்தான். சந்தோஷம் சாம்பலாகிவிடும் போலிருக்கேன்னு மனசில் நினைத்தான். ஐயோ, இப்படியெல்லாம் சட்டம் இருக்குன்னு தெரியாதுங்க, மன்னிச்சுடுங்க என்றான் குட்டி. மன்னிக்கிறது பத்தி நீதிபதிகள் தான் முடிவு செய்ய வேண்டும். அதற்கு முன் நீங்க செய்ய வேண்டியது முதலில் உங்க மகள் மதுவை சாமீஸ் வியாபாரிகள் வீட்டிலிருந்து மீட்டு வர வேண்டும். அதை உடனே செய்ய வேண்டும். ஏறுங்க ஜீப்பில் என்று சொல்ல அனைவரும் குட்டி சொன்ன ஒரு வீட்டுக்கு முன் ஜீப் நின்றது. குட்டி தனியாக போனான். அழைப்பு மணியை அழுத்தியதும் கோவிந்தசாமி கதவை திறந்தார். குட்டியை பார்த்ததும் எரிச்சலடைந்து, என்னையா பணம் கொடுத்து 2 நாள் கூட ஆகலை, அதற்குள் மறுபடியும் பணம் கேட்க வந்துட்டியா என்று பொரிந்து தள்ளினார். குட்டிக்கு அழுவதா சிரிப்பதா என்று தெரியவில்லை. ஐயா, நான் வந்ததற்கு காரணம் வேறே, மதுவை பார்த்து கூட்டிக்கிட்டு போக வந்தேன். என்ன குட்டி, பிளாக்மெயில் பண்றியா? போலீஸுக்கு போன் போட்டு உன்னை இழுத்துக்கிட்டு போக சொல்வேன். ஐயா, அதுக்கு அவசியம் இல்லைங்க, அவங்களே வந்திருக்காங்க என்று அச்சம் கலந்த குரலில் கூறினான். திடீரென்று தொண்டர்களும் போலீசும் வீட்டுக்குள் நுழைந்தனர். மது எங்கே? மது ஹைதராபாத்தில் இருக்கிறாள். இன்னும் 2 நாட்களில் திரும்பி விடுவாள். ஹைதராபாத்திற்கு உடனே போன் போட்டு மதுவை லைனில் வர சொல்லுங்க. கோவிந்தசாமி ஹைதராபாத் வீட்டு தொலைபேசியை தொடர்பு கொண்டார். குமாரசாமி பேசினார். அண்ணா, துபாய்க்கு போக எல்லா ஏற்பாடுகளும் பண்ணியாகிவிட்டது. போலீஸ் அதிகாரி உடனே போனை பிடுங்கி, குமாரசாமி, நீங்க துபாய்க்கு போக வேண்டாம், இல்லைனா கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும். உங்க அண்ணா கிட்ட பேசு என்று போனை கோவிந்தசாமியிடம் கொடுத்தார். கோவிந்தசாமி பயந்து போய் போனில், தம்பி, அந்த பெண்ணை துபாய்க்கு கொண்டு செல்ல வேண்டாம், கழுத்துக்கு கத்தி வந்து விட்டது என்றார். அண்ணா, பயப்படாதீங்க, கமிஷனர் ஸ்ரீதர் ராஜா உங்களுக்கு தெரிந்தவர் தானே. போலீஸ் கீலீஸ்னு யாரும் மிரட்டலாம், ஆனா நாம பயப்படக்கூடாது. இன்னும் அரை மணி நேரத்தில் மதுவை அழைத்து கொண்டு ஏர்போர்ட் போகிறேன் என்றார் குமாரசாமி. அதிகாரி கோபத்துடன், மிஸ்டர் கோவிந்தசாமி, உங்க தம்பி ரொம்ப தான் துள்றாரு. ஸ்ரீதர் ராஜாவுக்கு நானே ஃபோன் போட்டு கொடுக்கிறேன், பேசுறீங்களா என்று இறைந்தார். பெரிய அதிகாரிக்கு டெலிஃபோன் தொடர்பு மூலம் வேண்டுகோள் விடுத்தார். குமாரசாமியும் மதுவும் பயணம் செய்ய தடை போடுங்கள், தீவிரமாக விசாரியுங்கள். நான் எந்த மாதிரி இக்கட்டில் இருக்கிறேன் என்பது தம்பிக்கு தெரியலையே. போலீசுக்கு ஒத்துழைக்கலைனா கைக்கு சங்கிலி கட்டி இழுத்து கொண்டு போய் நாய் அடிப்பதைப் போல அடிப்பார்களே. கோவிந்தசாமி கண்கலங்கி கை கூப்பினார். எல்லாம் இந்த குடிகாரனால் வந்த வினை என்று குட்டியை பார்த்து திட்டினார். கோவிந்தசாமி மறுபடியும் குமாரசாமியுடன் தொடர்பு கொண்டார். தம்பி, வெள்ளம் தலைக்குமேல் ஏறப்போகுது. என் பேச்சை கேட்கிறவனாயிருந்தா மதுவை அழைத்து கொண்டு சென்னைக்கு நம்ம வீட்டுக்கு உடனே வா. அண்ணா, நீங்க ஏதோ சிக்கலில் இருப்பது போல் தெரிகிறது. துபாய் ட்ரிப் கேன்சல், சென்னைக்கு வருகிறேன் என்றான்.
போலீஸ் அதிகாரி மீனம்பாக்கம் விமான நிலைய அதிகாரிக்கு போன் செய்தார். குமாரசாமி என்பவனும் மது என்ற பெண்ணும் ஹைதராபாத்திலிருந்து வருகிறார்கள். அவர்களை வெளியே நிற்கும் போலீஸ் வேனில் ஏற்றி அல்லிக்குளம் காவல் நிலையத்துக்கு அனுப்ப ஏற்பாடு செய்யவும். கோவிந்தசாமி, குட்டி, நற்பணி மன்ற குழு, போலீஸ் அனைவரும் அல்லிக்குளம் போலீஸ் நிலையத்திற்கு ஜீப்பில் சென்றனர். இரவு 7 மணிக்கு குமாரசாமி, மது இருவரும் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டனர். அப்பா என்று மது குட்டியை பிடித்து கொண்டு அலறினாள். அண்ணா என்று கோபத்துடனும் கவலையுடனும் உங்களை இங்கே சந்திப்பேன் என்று எதிர்பார்க்கவில்லை என்று தழுதழுத்த குரலில் குமாரசாமி கூறினான். என்ன குமாரசாமி, டெலிபோனில் வீராவேசமாக பேசினதை இப்போ பேசிக்காட்டு என்று போலீஸ் அதிகாரி கந்தப்பன் கூறினார். இவனை லாக்கப்பில் தள்ளுங்க என்று உத்தரவிட்டார். மதுவை விசாரிக்க பெண் போலீஸ் வரவழைக்கப்பட்டது. அவள் பாலியல் பலாத்காரத்துக்கு பலியாகவில்லை. ஆனால் துபாய்க்கு போலி பாஸ்போர்ட் மூலம் அனுப்பி அங்கே தன்னை ஒரு சேட்டிற்கு வித்துவிட ஏற்பாடு நடந்திருக்கு. ஹைதராபாத்தில் எந்த குடும்ப நிகழ்ச்சியும் இல்லை. ஆனால் உறவுக்காரர் கல்யாணம் என்றும் 4 நாளில் திரும்பப் போவதாகவும் இதை அப்பா அம்மாவுக்கு தெரியப்படுத்தக் கூடாதென்றும் கட்டளை போட்டார்கள். குமாரசாமிக்கு அண்ணன் போக்கு பிடிக்கவில்லை. நேரடியாக சண்டை போட மாட்டார், தனியாக திட்டுவார். துபாய்க்கு போக விடாமல் செய்த அண்ணனை திட்டிக் கொண்டிருந்தார். எனக்கு அப்பா மீது கோபம். என்னை ஏன் முன்பின் தெரியாதவர்கள் வீட்டில் சேர்த்தார்? நான் இனி அவர் வீட்டுக்கு செல்ல மாட்டேன். பள்ளிக்கூடம் போய்க் கொண்டிருந்த என்னை ஏன் நிறுத்தினார் என்று கேளுங்கள். 2 மாதங்கள் கழிந்தன. பல மாறுதல்கள் ஏற்பட்டன. குமாரசாமிக்கு 6 மாதம் சிறை தண்டனை, கோவிந்தசாமிக்கு 3 மாதம் சிறை தண்டனை, குட்டி மேஸ்திரிக்கு 6 மாதம் கடுங்காவல். மது குழந்தைகள் இல்லத்தில் சேர்க்கப்பட்டாள். அவளுடைய படிப்பை தொடர்ந்தாள். மதுவின் வாக்குமூலத்தை உறுதி செய்ய பாலியல் ரீதியாக கெடுக்கப்பட்டாளா என்று மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டது. வெளிநாட்டுக்கு கள்ளத்தனமாக போலி பாஸ்போர்ட் போட முயற்சித்தது, பாலியல் குற்றம் புரிய ஒரு பெண்ணை வலுக்கட்டாயமாக வெளிநாட்டில் விற்பனை செய்ய ஏற்பாடு மேற்கொண்டது, இவை இரண்டும் செயல்படுத்தியிருந்தால் கடும் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கும். படுகுழியில் விழப்போன பள்ளி மாணவியை மீட்டும் பணியை வெற்றிகரமாக முடித்த தன்னார்வ தொண்டர்களுக்கும் விரைவில் நடவடிக்கை எடுத்த காவல்துறைக்கும் நீதிமன்றம் பாராட்டை தெரிவித்து கொண்டது. தமிழையா அவர்களை நந்தினியும் அம்மா அரும்புவும் தலைவணங்கி கைகூப்பி நன்றி செலுத்தினர். குற்றம் புரிந்தவர்களுக்கு சிறை தண்டனை ஒரு சரியான சவுக்கடி. இந்த கதையை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.